சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் இந்த மாதத்திலே வரக்கூடிய உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நல்லா கவனிங்க. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் மேஷத்திலே இருக்கிறார். சூரிய பகவானும் புத பகவானும் ரிஷபத்திலே இருக்கின்றாங்க. இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலே இருக்கிறார். செவ்வாய் கடக ராசியிலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே கேது பகவானை பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியிலே இருக்கின்றார். அதே போல் இந்த மாதம் முழுவதுமே சனி பகவானும் ராகு பகவானும் கும்ப ராசியில இருக்கின்றாங்க. இது வந்து நம்ம சொல்கிறது வாக்கிய முறைப்படியான இந்த கணனம். இது இந்த மாதத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடக்குது. அதாவது ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை வந்து சந்திரனுடைய பெயர்ச்சி நடக்கும், அது ஒரு பக்கம். அது அல்லாமல் கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுன ராசிக்கு புத பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல் வந்து இம்மாதம் எட்டாம் தேதி கவனிச்சிங்கன்னா சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இம்மாதம் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த சூரியனுடைய பெயர்ச்சியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அடுத்த மாதம், அதாவது ஆனி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் இர இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிர, அதாவது வந்து புத பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்படின்னு இந்த மாதத்தில் முக்கியமான ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. சந்திரன் டெய்லி பெயர்ச்சி ஆவார், சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, புத பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் அப்படின்னு முக்கியமாக இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது. இன்னொரு சிறப்பு என்னென்னா இந்த மாதத்தினுடைய, அதாவது ஜூன் மாதம் முதல் மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிக்குது. முதல் நாளே வந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமான ஷஷ்டி வருகிறது. அதுவும் வந்து வளர்பிறை ஷஷ்டி ரொம்ப விசேஷம். சுக்லபக்ஷ ஷஷ்டி முருகனுக்கு ரொம்ப உகந்தமானது. அந்த ஷஷ்டியிலே தான் ஆரம்பிக்குது. அதே போல் ஜூன் மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை கணிச்சு கவனிச்சிங்க அப்படின்னா வாஸ்து நாள் வருதுங்க. அதனால் வந்து அந்த புதிய மனைகளை துவங்கிறது, புதிய கட்டடம் கட்டுறதுக்கு அடிக்க அடிக்கல் நாட்டுறது, அதேமாதிரி கோவில் கட்டுறதுக்கு திருப்பணியை ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி கிணறு கிணறு வெட்டுறதுக்கு வந்து தோன்றுறது, அல்லது போர்வெல் போடுறது, இதையெல்லாம் நம்ம செஞ்சோன்னா அந்த நாளில் அது நல்ல சுபிக்ஷமாக இருக்கும், நல்ல பலனை தரும். வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சீக்கிரமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கோவில் கட்டி அங்கே கும்பாபிஷேகம் நடைபெறும். அல்லது ஒரு கிணறு வெட்டுறதுக்கோ அல்லது போர்வெல் வெட்டுறதுக்கோ ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்லபடியான நல்ல இடத்துல அந்த போரில் போட்டு நல்லபடியாக தண்ணி நமக்கு கிடைச்சி அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து ஆறாம் தேதி பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருதுங்க. அதே மாதிரி தான் இம்மாதத்தினுடைய ஜூன் மாதம் எட்டாம் தேதி சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா சிவ முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தது, முருகப்பெருமான் அவதாரம் செய்தது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். அன்றைய தினம் வைகாசி மாதத்தினுடைய விசாக நட்சத்திரம் வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் பத்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி மகா சுவாமிகள் அவதாரம் செய்த வைகாசி மாதத்தினுடைய அனுஷம் நட்சத்திரம், சந்திரசேகர சரஸ்வதி அவர்கள் அவதாரம் செய்த ஆனி மாத வைகாசி மாதம் அனுஷ நட்சத்திரம் வருதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய ஜூன் மாதம் பதினாலாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அதே போல் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி வருகிறது. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை கவனிச்சுங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்தமான ஏகாதசி வருகிறது. மறுபடியும் ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷம் வருதுங்க. அது மாதிரி இந்த மாதம் வந்து ரொம்ப அற்புதமான நல்ல மாதங்களாக இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் முகூர்த்த தினங்கள் அப்படின்னு க கவனிச்சிங்கன்னா ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, ஜூன் மாதம் எட்டாம் தேதி, அதே போல் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி, ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய முகூர்த்தங்கள் ரொம்ப ரொம்ப சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. இதில் பதினாறாம் தேதி, பதினேழு, இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால இந்த ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசத்தை தவிர்ப்பது நல்லது பொதுவாகவே. அதனால் வந்து கல்யாணங்கள் செய்யலாம், திருமணங்கள் முதலியவைகள் நிச்சயதார்த்தம் பண்ணுறது, சீமந்தம் பண்ணுறது, இந்த மாதிரி சுபகாரியங்கள் செய்கிறதெல்லாம் செய்யலாம். ஆனால் கிரகப்பிரவேசம் செய்வதை ஜேஷ்ட மாசமாக இருக்கக்கூடிய ஆனி மாதத்திலே செய்வது தவிர்ப்பது நல்லது. ஆனால் கும்பாபிஷேகம் செய்வதற்கெல்லாம் ரொம்ப உகந்தது இந்த ஆனி மாதம், சரிங்களா? அதனால் கும்பாபிஷேகம் செய்கிறது, கல்யாணம் பண்ணுறது, அதே மாதிரி வந்து கவனிச்சிங்க அப்படின்னா சீமந்தம் பண்ணுறது, வீட்டில் வந்து ஒரு ஆயுஷ ஹோமம் பண்ணுறது, இது மாதிரி யாகங்கள் பண்ணுவதற்கெல்லாம் ரொம்ப சிறப்பானது இந்த ஆனி மாதம். ஆனால் வந்து கிரகப்பிரவேசம் செய்வதை மட்டும் தவிர்ப்பது மிக மிக நல்லது இந்த ஆனி மாதத்தில். அதனால் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்குது, இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரம் என்ன பலன்களை தருது அப்படிங்கிறத கவனிப்போம். கன்னி ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படியான பலன்கள்ங்கிறத விரிவாக கவனிப்போங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும், கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அப்படின்னா தெய்வ வழிபாடுகள் பூர்ண சித்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் வருதுங்க. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானாகட்டும், அவ்விடத்துல இருக்கக்கூடிய புத பகவானாகட்டும், உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் முதல்ல உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தில் இருந்து தான் இந்த மாதத்தை துவங்கி வைக்கிறார் உங்களுக்கு. அதே இடத்துல சூரிய பகவானும் இருக்கார். இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் அந்த ஒன்பதாம் பாவத்திலிருந்து அதற்கு மேலே தான் பத்தாம் பாவத்திற்கு சூரிய பகவான் வராரு, புதனுடன் சேருகிறார். அந்த இடத்துல ஏற்கனவே குரு பகவானும் செல்றாரு. முதல்ல இந்த ஒன்பதாம் இடத்திற்குடைய சுக்கிர சூரிய சுக்கிர பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் மறந்திருக்கிறார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்தில் வந்து இருபத்தொம்போதாம் தேதி அவரும் ஒன்பதாம் பாவத்திற்கு வரார். அதனால் அந்த ஒன்பதாம் பாவம் ரொம்ப வலிமையாகுது. ஒன்பதாம் இடம் யாருக்கு ஒருத்தருக்கு வலிமையாகுதோ அவங்களுக்கு தெய்வ வழிபாடுகள் கிடைக்கும்.
பொதுவாகவே நம்ம வந்து மாதம் முழுவதும் உழைக்கிறோங்க, வேலைக்கு போகிறோன்னு வச்சுப்போம். மாதம் முழுவதும் உழைத்தாலும் தினம்தோறும் நமக்கு சம்பளம் தராங்களான்னா கிடையாது. அப்போ எப்போ கொடுக்குறாங்க? மாதத்திற்கு ஒரு நாள் சம்பளம் கிடைக்கிது. அந்த ஒரு நாள் சம்பளத்திற்காக மாதம் முழுவதும் நாம் உழைக்கின்றோம். அதே போல் வந்து நாம் வந்து பல நாட்கள் படக்கூடிய கஷ்டத்திற்கு ஒரு நாள் மட்டுமே தான் நமக்கு வெகுமதி கிடைக்குது இல்லைங்களா? இதுதான் யதார்த்தம். எல்லாருக்கும் உண்டான இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து தினம்தோறும் சாமியை கும்பிட்றோம், அல்லது வாரத்திற்கு ஒரு முறை கும்பிட்றோம், அல்லது வந்து மாதத்திற்கு ஒரு முறை கும்பிட்றோம், அல்லது வருஷத்துக்கு ஒரு முறை தான் கும்பிட்றோம் அப்படின்னே வச்சுப்போம். நீங்கள் எப்படி கும்பிட்டாலும் அவருடைய பலன் கிடைப்பதற்கு, தெய்வ பலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கென்று ஒரு கிரக சேர்க்கை ஏற்பட்டால்தான் அது கிடைக்கும். அதனால தான் நம்ம ரொம்ப நாளாக கும்பிட்டு வருவோம், நம்ம கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகணும் ரொம்ப நாள் கும்பிடுவோம். அது என்றைக்காவது ஒரு நாள் தான் திடீர்னு அது நடக்கும். ஏன்னா அதற்கான பலன் அப்போ கிடைக்கும். அதே மாதிரி வெகு நாட்களாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம், ஹோமங்கள் செய்வோம், என்னமோ நிறைய செஞ்சுருப்போம். ஆனால் அந்த பலன் கிடைப்பதற்கு ஒரு நாள் அமையணும். அதே மாதிரி நம்மளுடைய வேண்டுதல் ஏதோ ஒரு வேண்டுதலாக இருக்கலாம், அதில் ரொம்ப நாளாக ஒரு பிரார்த்தனையாக இருக்கலாம், நம்மளுடைய ஒரு ஆசையாக இருக்கலாம். அது ஏற்பட்ட பல அந்த ஆசைகள் கைகூடுவதற்கு அப்படிங்கிற ஒரு கிரக சேர்க்கை ஏற்படணும். அது எப்படின்னா ஒன்பதாம் பாவத்திலே வலிமை ஆனால் தான் அது நடக்கும். அந்த ஒன்பதாம் இடம் வலிமை எப்பெல்லாம் ஆகுதோ அப்போதான் உங்களுடைய வெகு நாட்கள் பிரார்த்தனை செய்வது கைகூடும். அப்போது இப்போ அந்த கன்னிராசிக்காரங்களை கவனிச்சிங்கன்னா அந்த ஒன்பதாம் இடத்திலே வலிமையாகக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளாக நீங்கள் வேண்டக்கூடிய பிரார்த்தனை என்னவோ இறைவன்கிட்ட அந்த வேண்டுதலை இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதம் வருகிறது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். குறிப்பாக இந்த மாதத்தினுடைய பதினாலாம் தேதி வரைக்கும் கவனிச்சிங்கன்னா சூரிய பகவான் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கார். அந்த பதினஞ்சாம் தேதிக்கு உங்களுடைய பத்தாம் பாவத்திற்கு மாறிடுறார். இப்போ பத்தாம் தேதிக்கு மேலே ரொம்ப கஷ்டமானா அதுவும் இல்லை, பத்தாம் தேதிக்கும் முதல்ல அந்த ஜீவனஸ்தானம் தான். அதனால் ஜீவனஸ்தானத்தில் வரக்கூடிய சூரியனாகட்டும் அல்லது உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியனாகட்டும் இரண்டுமே நல்ல பலனை தருகிறார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான நல்ல மாதமாக அமையுதுங்க. குறிப்பாக தெய்வ அனுகிரகங்கள் உங்களுக்கு பூர்ண சித்தியாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய செவ்வாய் பகவான் அதனால் லாபத்தை உயர்த்துகிறார். குறிப்பாக எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறது, தகவல் பரிமாற்ற துறையில் இருக்கிறது, தகவல் தொழில்நுட்ப துறையில் இருக்கிறது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கக்கூடியவங்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விஷயத்தை காப்பாற்றக்கூடிய செக்யூரிட்டி ஃபோர்ஸு அல்லது மிலிட்ரி ஃபோர்ஸு, போலீஸு, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை காவந்த செய்யக்கூடிய துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இந்த மாதத்திலே ஒரு சம்பள உயர்வோ இல்லை பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வுகளே தரும். ஏன்னா செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா செவ்வாய் வந்து இந்த மாதம் எட்டாம் தேதி உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தில் வந்து மறைகிறாருங்க. இப்போ செவ்வாய் மறைஞ்ச பிறகு எப்படிங்கன்னா கவலையே படாதீங்க. அஷ்டமஸ்தானத்திலே அஷ்டமஸ்தானத்திற்கு உடையவராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்திலே மறைவது நல்லது. இது ஒரு விபரீத ராஜயோகத்தை கன்னிராசிக்காரங்களுக்கு கொடுக்குது.
அதனால் இது ஒரு நல்ல பலனை தருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எதிரிகள் வியக்கும்படியான வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி தருது. சரி, எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்திலே மறைகிறாரு. அதனால் பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு பணத்தை கொடுக்குறீங்க, அல்லது யார்கிட்ட பணத்தை வாங்குறீங்க, அதில் கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு முதலீட்டுக்காக ஒரு பணத்தை முன்பணமாக கொடுக்குறீங்களா, யோசித்து கொடுங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள் உள்ளது. ஆகிய அந்த நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதம் ஜூன் மாதம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கிய முடிவை இந்த மூன்று தினத்தில் தவிர்த்துட்டு மற்ற தினங்கள் நல்ல தினங்கள் பார்த்து எடுக்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும் கன்னிராசிக்காரங்களுக்கு. இந்த மாதத்தில் கன்னிராசிக்காரங்க வந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்தே ஆகணுங்க. முருகப்பெருமானை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா. ஏன்னா செவ்வாய் பகவான் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கார். செவ்வாய் பகவானுடைய காரக தெய்வம் முருகப்பெருமான். இந்த மாதத்தினுடைய முதல் நாள், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையா முருகப்பெருமானுக்கு உகந்தது. ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முருகப்பெருமான் அவதாரமே செய்த அந்த வைகாசி மாதம் விசாகம். அதே மாதிரி நாட்கள் எல்லாம் செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்கள்லாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அபரிமிதமான வளர்ச்சிகள் அமையணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிவாய நமக.